தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் நித்தம் நித்தம் வாழ்வதற்கான போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நாட்டின் எப்பகுதியிலும் தமிழர்களுடைய பாரம்பரிய பிரதேசங்கள் எங்கேயும் பௌத்த சிங்கள பேரினவாத சக்திகளினால் ஆக்கிரமிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது பல வகையில் அந்த ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுகின்றன. அதில் ஒரு வகைதான் பௌத்தர்கள் வாழாத இடங்களில் எல்லாம் பௌத்த விகாரைகளை கட்டி அந்த நிலங்களை ஆக்கிரமித்து, குறிப்பாக தனிப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்து படிப்படியாக அந்த விகாரைகளை சுற்றி குடியேற்றி தமிழ் மக்களின் இருப்பை அந்நியப்படுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அது மாற்றத்துக்காக என்று சொல்லி வந்த அனுர ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்திலும் மோசமாக தொடர்வதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அண்மையில் காணி அபகரிப்புக்கான வர்த்தமானி அறிவித்தலும் இதைத்தான் கூறுகின்றது. இந்த வகையில் தான் தையிட்டியில் தனியார் காணிகளை அபகரித்து அந்த விகாரைகள் கட்டப்பட்டிருப்பதுடன் அந்த விகாரைகளுக்கான வழிபாட்டு முறைகளை அரசு ஆதரவுடன் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய தினம் தென்பகுதியில் இருந்து பொசன் என்ற பெயரில் மிக ஆயிரக்கணக்கான பௌத்தர்களை அல்லது பௌத்த சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு வடிவத்தை இன்னொரு கட்டத்துக்கு மாற்றுவதை நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் இணைந்து போராடி வருகின்றோம். ஒவ்வொரு பூரணி தினமன்றும் இந்த எதிர்ப்புகள் மிக முக்கியமாக மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து வலுப்பெறும். அதாவது இந்த அரசாங்கம் இப்பொழுது அதை உணர்ந்திருந்தாலும் கூட அதை கைவாங்க மட்டும் இந்த இடத்திலிருந்து அகன்று அந்த தனியாருக்கு சொந்தமான காணிகளை வழங்கும் வரையிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுத்து வெற்றி காண்போம் என்ற உறுதியில் இருக்கின்றோம்.
அரசாங்கம் எப்படியாவது இந்த சட்டவிரோத ஆற்ற வேண்டும் என்ற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கின்ற சூழ்நிலையிலே மீண்டும் சிங்கள பௌத்த சக்திகளை வைத்து எங்களுடன் மோதுவது போல அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தி திசை திருப்பலாம் என்ற முயற்சியிலே களமிறங்கி இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஆனால் நாங்களும் இதற்கு எங்களுடைய மக்களுடைய உரிமையை இதை போல விட்டு கொண்டு சென்றால், இதை போல வடக்கு கிழக்கிலே பல விகாரைகள், சட்டவிரோத விகாரைகள், சட்டவிரோத குடியேற்றங்கள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழ்நிலை நாங்கள் அமைதியாக இன்றைய தினம் லட்சக்கணக்கான பௌத்த மக்களுக்கான ஒரு பொசான் தினமத்தை முன்னிட்டு அவர் வருகின்ற நேரத்திலே அந்த நாசகார சக்திகளும் நுழைந்து ஏதாவது செய்வார்கள், ஆத்திர பூட்டுவார்கள் என்பதற்காக வெறும் சுலோக அட்டைகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு, கருப்பு கொடிகளை வைத்துக் கொண்டு கோஷங்களை தவிர்த்து நாங்கள் போராடுகின்றோம். ஆகவே எங்களுடைய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றோ அல்லது பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டும் என்றோ எண்ணமோ எங்களுக்கு துளியளவு கிடையாது. ஆகவேதான் நாங்கள் மிக அமைதியான முறையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதை அவர்கள் எவ்வாறு பார்க்க போகிறார்கள், எவ்வாறு குழப்ப போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சிங்கள பௌத்த சக்திகளுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் அடிபணிந்து அவர்கள் செல்வதை போன்ற ஒரு உணர்வு தான் தெரிகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி கூட இதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது என்பது அவருடைய உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. அவை எது எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுப்பதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை என்பதைத்தான் இந்த திசவிகாரை சட்டவிரோத ஆக்கிரமிப்பு என்று சொல்லியும் அகற்றாமல் இருக்கின்ற நீதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களை காக்கின்ற நிலையிலே தான் இந்த துறைகள் செய்கின்றன ஒழிய வேறு எதுவும் இல்லை என்பதுதான் எங்களுடைய இன்றைய போராட்டத்தினுடைய இறுக்கமான நிலைப்பாடாக இருக்கிறது.
දැන් නේද දැන් අර කවුද මැරුණා නේද කවුද මේ බෑග්ලා මොකද්ද අපි කතා කරලා මොකද්ද කියලා ඒ වගේම ඇති කරන්න පුළුවන්.
හරිද?